தவெகவின் கொள்கை திராவிடம் இல்லை, அது கொள்கை தலைவர் periyar இல்லை, அம்பேத்கர் இல்லை.
ம். ஆமா, அவங்க வந்து Tamil, ஆமா அவங்க திராவிடம் இல்லை, Tamil தேசியமும் திராவிடமும் இரு கண்கள். எப்படி நீங்க திராவிடத்தை மட்டும் சொல்லுவீங்க, Tamil தேசியமும் சேர்த்து தானே உங்களுக்கு.
அப்படியா? அப்ப இப்படி சொல்றேன், தவெகவின் கொள்கை திராவிடமும் இல்லை, Tamil தேசியமும் இல்லை
என்னது? ஏ அப்ப தாவேக்காவே இல்லையா? அது அது தாவேக்காவே இல்லையா அப்புறம்?
அப்படிங்கிற ஒரு அபிடவிட்டை அந்த கட்சியின் கோபாசே காலேஜ் மணி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஆ அப்படியா?
ஆமா, அறிவிச்சிட்டாரு, பிரகடனப்படுத்திட்டாரு.
என்னது திராவிடமும் Tamil தேசியம் இல்லைன்னா?
என்னது எங்க எங்க கொள்கை கிடையாது, எங்க கொள்கையே வேற.
டேய், இது தானடா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம் அந்த ஆளு.
உங்க ஆமா,
அவ்வளோ பெரிய மேடை போட்டு திராவிடமும் Tamil தேசியமும் எனது கண்கள் அப்படின்னு சொன்னானே.
நீங்க தான் கனவு கண்டிருக்கீங்க, அதெல்லாம் எங்க கொள்கை கிடையாது, எங்க கொள்கையே வேற அப்படின்ற அஃபிடவிட்டை நேற்று சமர்ப்பித்திருக்கிறார்.
ஆ ஐயா, இது வேற எங்கேயோ போகுது மாதிரி இருக்கு வண்டி.
எங்க போகுது, அதை நம்ம முன்கூட்டியே எப்படி கணிச்சோம் அப்படிங்கிறது அந்த வீடியோ.
ஆ ஆ
திராவிடமும் Tamil தேசியமும் தமிழ்நாட்டு மக்களின் ரெண்டு கண்கள், அதை நாங்கள் மதிக்கிறோம்.
உங்க கொள்கை இல்லை அப்ப திராவிடம் Tamil தேசியம் எல்லாம்.
நாங்கள் திராவிடமும் சொல்லலை, Tamil தேசியமும் சொல்லலை. எங்களுடைய கொள்கை மதசார்பற்ற சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அவ்வளவுதான்.
ஸோ மக்களுக்கு வந்து திராவிடத்தை, அவங்க திராவிடத்தையும் Tamil தேசியத்தையும் ரெண்டையும் ஈக்குவலா பாக்குறாங்க.
அதை நாங்கள் மதிக்கிறோம் மதிக்கிறோம் அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஸோ நாங்க மதிக்கிறோம்.
சே,
எப்படி
எங்க எங்க தம்பி வண்டி எங்க கமலாலயம் சைடு போகுது?
என்னது
இது பல இது பனையூர் போகணும்னு பார்த்தா கமலாலயத்துல போகுது, நாக்பூருக்கே போகுது போல இருக்க.
கவலை இல்லை, இது நாக்பூர் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான், நாக்பூருக்கே போயிடுது. இல்லை இப்ப நமக்கு இப்ப இந்த லாஜிக் தான் அப்படின்னா அவ்வளவுதான்.
ஓ இல்ல இல்ல ஓப்பனா வந்துட்டாங்களே இப்படி. ஆ சீமானாவது ஒரு ஆறு ஏழு வருஷம் எடுத்துக்கிட்டான், ஒரு டைம் எடுத்து நம்மளாம் அடிச்சு கிடிச்சு சரி அவனுக்கு எங்கே போனாலும் காசு வர்றதில்ல, எங்கடா காசு வருதுன்னா எம்ஜிஆர் periyar அடித்தா காசு வருது, அட்ரா பெரியாரா அப்படின்னு அடிச்சதும் காசு வந்துச்சு, அவன் அடித்தான்.
ம் ஒரு டைம் ம் அவ்வளவுதான். ம்
இவனுக்கு என்ன கேடு, ஆயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சுருக்கான் அந்த ஆளு. இப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறானே, எப்படி ஏன் சொல்கிறான்?
ஏன்னா அதற்காகவே வளர்க்கப்படுகிற கூண்டு கிளிதான் விஜய்.
ம்
இதைத்தான் ஆரம்பத்துல நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இதை நம்ம சொன்னா நம்ப மாட்டேன்ட்டாங்க. சரி, இப்ப இவர் சொல்ற லாஜிக் படி பார்த்தா, அதாவது என்ன சொல்றாப்புல, திராவிடத்தையும் Tamil தேசியத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து மதிக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க, அதை நாங்க மதிக்கிறோம், ஆதரிக்கிறோம்.
ஆதரிக்கிறோம்.
சரி, இல்ல இப்ப அப்படியே வச்சுக்குவோம்.
என்னடா புதுசாக இருக்குது இது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டு மக்கள் எதை ஏத்துக்கிட்டாங்க, எதை ஆதரிச்சாங்க?
இவன் ஸ்டாலின் ஆதரிச்சாங்க.
திமுக ஏத்துக்கிட்டாங்க, திமுக ஆதரிச்சாங்க இல்லையா?
ஆமாம்,
அதனாலதான் அவங்க வந்து ஜெயிச்சு இன்னைக்கு ஆட்சி பிடிச்சிருக்கிறாங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டு மக்கள் யாரை ஆதரிச்சாங்க, யாரை ஏத்துக்கிட்டாங்க?
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களை தமிழ்நாடு மக்கள் வந்து திமுக தான் ஆதரிச்சாங்க.
நாற்பதுக்கு நாற்பதுப்பா.
ஆமாங்க, நாலும் நமதே நாற்பதும் நமதே.
ஆ அதை வந்து அப்படியே அது அப்படியே சட்டமன்ற தொகுதிகளா வந்து பிரிச்சு பார்த்தோம்னா இரநூறு தொகுதிகளில் திமுக திமுக கூட்டணி வந்து லீடிங்கு ஜெயிச்சிருக்குது. அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாடு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் திமுக தான் ஏத்திருக்கிறாங்க. நீ ஏன் அவங்களை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்ச? நீ ஏன் அவங்களை எதிர்த்து கட்சி நடத்திட்டு இருக்கிற? அவங்கள ஆதரிச்சு தான் நீ கட்சி நடத்தணும்.
அப்ப திமுக பக்கம் போக வேண்டியதாங்கிறியா
எதுக்கு கட்சியிலே கேட்கிறேன் நானு? நேரா போய் திமுக சேர்ந்துருக்கலாமே.
தம்பி? இப்ப அந்த முடிவை நாங்க இப்பதான் எடுத்திருக்கிறோம்.
ஆ.
இதுக்கப்புறம் ஏதாவது நடந்துச்சுன்னா நாங்க வந்து அந்த முடிவை நாங்க பரிசீலனை பண்ணுவோம்.
அப்ப இதுதான் லாஜிக்னா நீங்க பூரா பயில திமுகவை ஆதரிச்சு உங்க தவெகவை நடத்தி கொண்டு போகணும்.
ம்
அப்படி இல்லைன்னா உங்க கட்சி தலைவரின் தலைமையில போய் திமுகல இணையணும்.
ம்
அப்படித்தானே? மக்கள் வந்து நாங்க எதை ஆதரிக்கிறாங்களோ அதை நாங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ஆ
ஏ இது என்ன, இது என்ன மாடல் இது? ஆக்சுவலாக அது என்ன கான்செப்ட் தெரியுமா?
என்ன கான்செப்ட்?
இதுதான் எம்ஜிஆர் மாடல்.
எம்ஜிஆர் மாடலா? அப்படி ஒன்று அப்படி ஒன்று இருக்காடா அவன்?
ஆமா, இதுதான் எம்ஜிஆர் மாடல், இதுதான் ஜெயலலிதா மாடல், இதுதான் அதிமுக மாடல்.
என்னது
ஆமா, இவங்க யாருமே இந்த சமூகத்தில் நிலவுற அந்த ஸ்டேட்டஸ் கோ இருக்குல்ல, அதை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க, அதை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ திமுக இருக்கு, ஸ்டேட்டஸ் கோனா ரொம்ப சிம்பிள்.
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் கோனா என்ன?
இப்போ ரொம்ப சிம்பிளான விஷயம்
அவ்வளோ ரொம்ப சிம்பிளா? நல்லா ரொம்ப ஸ்டேட்டஸ் கோனா ரொம்ப சிம்பிள்.
இல்லை, ரொம்ப சிம்பிள். என்னன்னா, இப்போ கலைஞர் வந்து சமத்துவபுரம் கொண்டு வந்தார் இல்லையா?
ஆ ஆமாம், கலைஞர் மட்டும்தான் கொண்டு வந்தார்.
கலைஞர் மட்டும் கலைஞர் மட்டும் தான் கொண்டு வந்தார்.
இந்தியாவிலே கலைஞர், உலகத்திலே கலைஞர் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கு.
அது சமத்துவபுரங்கிற கான்செப்ட் என்ன?
ஆல் ஜாதிஸ் இன் ஒன் காம்பவுண்டு
ஆ இப்போ ஊர்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வந்து இடைநிலை சாதிகள் தனியான கம்பார்ட்மெண்ட்டு, ஒடுக்கப்பட்ட மக்கள் தனியான கம்பார்ட்மெண்ட், தலித்துகள் தனியான கம்பார்ட்மெண்ட், இப்படி கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட், அக்ரஹாரம் தனியான கம்பார்ட்மெண்ட், இப்படி தான் இருக்கும். சமத்துவபுரத்தில் அப்படி கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக இருக்குமா?
கம்பல்சரி. ஒரு சாதி, ஒரு ஒரு இடை சாதிக்கு நடுவில் ஒரு பட்டியல் சாதி, ஒரு ஆதிக்க சாதி இருந்தே ஆகணும்.
ம் இருந்தே ஆகணும். அப்போ அது வந்து அந்த சிஸ்டத்தை சிதைக்கிற வேலை அது. அது அப்படியே தலைகீழ் மாற்றம் வேலை
சாதி என்னும் அந்த படிநிலையை, அடுக்கு நிலையை உடைக்கிற வேலை அது.
உடைக்கிறது. இந்த வேலையை நான் கலைஞர் எதிர்ப்பு தான் எம்ஜிஆருடைய அரசியல். எம்ஜிஆர் எதுக்காக கட்சி கட்டினாரு? கலைஞர் எதிர்க்கிறதுக்கு தான் கட்சி கட்டினாரு. இவங்க யாராவது இந்த ஸ்டேட்டஸ் கோ வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்களா?
ம்
இல்லை அவங்களுக்கு அதை பற்றி ஏதாவது கருத்து இருந்திருக்குமா?
யாருக்கும் தெரியாம வாழ்ந்துட்டு போயிடுவோம்டா. நம்ம எதுக்கடா போயிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு மக்களோட மக்களா வாழ்ந்துட்டு போயிடுவோம். நம்ம எதுக்கு போய் அங்க யாருக்கும் தெரியாம வாழ்ந்து போயிட்டாவனே பிரச்சனை இது.
எதுவும்
யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்ந்துட்டு போயிடணும்.
எதுக்குமே கருத்து சொல்ல மாட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப திரௌபதி அம்மன் கோயில்ல நுழையக்கூடாது, ஒடுக்கப்பட்ட மக்கள் நுழையக்கூடாது அப்படின்றாங்க மேல்பாதியில்.
மேல் மேல் பாதி
இப்ப அதை கொண்டு போய் அமைச்சரா அப்ப இருந்த பொன்முடி அவர்கள்ட்ட முறையிடுறாங்க மக்கள். அவர் என்ன சொன்னாரு? அது ஒரு ரெக்கார்டட் வீடியோ இருக்கும், ஒருத்தர் தூரமா இருந்து ரெக்கார்ட் பண்ணியிருப்பாரு. இது என்ன கொடுமையா இருக்கு, சட்டப்படி இப்படி பண்ணவே கூடாது, உங்களுக்கு உரிமை இருக்குது, நீங்க கவலைப்படாதீங்க, அரசு உங்களோட இருக்கும், நான் உங்களோட இருப்பேன்னு சொன்னாப்லையா இல்லையா? இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அதிமுக தரப்புல இருந்து எங்கேயாவது பேசி இந்த சம்பவத்தை குறித்தா பேசினாங்களா? ஏய், இது எவ்வளவு பெரிய மேட்ரு. ஏப்பா ஆளுங்கட்சியா இருக்கிறீங்களே, அந்த மக்களுக்கு கூட நீங்க நின்னீங்களா? இதை நீங்க செஞ்சீங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்களா? நீங்க கேள்வி கேட்டு அரசியல் பண்ணலாமா இல்லையா?
சபாநாயகர் தனபாட்டு வீட்டுல சோறு திங்காம வந்த போலுவா, வந்த போலுவா இவங்கள்ட்ட போய் நீ என்ன எதிர்பார்ப்ப நீங்க?
இப்படி நம்ம எந்த சாதியவாத பிரச்சனைனாலும் சரி, இந்த ஸ்டேட்டஸ் கோ பிரச்சனைகள் எதுக்குமே இவனுக்கு வந்து அதை பற்றி இவங்கள்ட்ட கருத்தே இருக்காது. அதை பற்றி இவனுக்கு பொதுவில் பேசவே மாட்டானுவ. அது பாட்டு நீங்கள் சொன்னாப்புல இருக்கிற தெரியாம இருந்துட்டு போயிருமுடா பொண்ணே வாழ்ந்துருப்பானுங்க.
ஒரு ஜென்டில், ஒரு ஜென்டில் அரசியல், ஜென்டிலான அரசியல்.
ஆ அப்படியான இடத்துல தான் தவெக இருக்குது. அப்படியான அரசியலை தான் தவெக பண்ணுது. நீங்க யோசிச்சு பாருங்க, கவின் ஆணவ படுகொலையை பற்றி பேசினாப்லையா? கள்ளக்குறிச்சிக்கு வண்டி எடுத்துட்டு போனாரா இல்லையா?
ம்
நேராக போய் வணக்கம் அப்படின்னாரு. சரி ஓகே, துக்கத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க, ஓகே, ஃபோட்டோ எடுத்தீங்க, எல்லாம் ரைட். ஆனால் இதே போல ஏன் மயிலாடுதுறைக்கு போகல?
எந்த மயிலாடுதுறை?
எந்த மயிலாடுதுறைனா, போன வாரம் மயிலாடுதுறையில டைஃபைனுடைய மாவட்ட துணைத் தலைவர் ஆணவ படுகொலை செய்யப்படுறாரு, வெட்டி கொல்றாங்க.
ம்
ஒரே சமூகத்துல வந்து அவரை காதலிச்சதுக்காக அவர் வெட்டி கொல்லப்படுறாரு. இதை எடுத்து பேசலாமா இல்லையா? வே நீங்க அஜித்துக்காக போர்டு எடுத்துட்டு போய் நின்னீங்கல்ல அந்த மூணு நிமிஷம் ஆர்ப்பாட்டம், ஆ அதே போல இதுக்கே ஒரு ஆர்ப்பாட்டம் போடல.
ம்
ஏன் போடல? எதுக்காவது பதில் இருக்கா? இவங்க இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் கோ டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. அதான் சொல்றேன், இது வந்து மீண்டும் ஒரு எம்ஜிஆர் மாடல்.
இல்லை, எங்களுது வந்து மதச்சார்பற்ற சமூக நீதி ஒன்று.
ம்
இது வந்து சாதிய சாதியில் வருது. இது இதெல்லாம் சாதிய படுகொலை.
இல்லை, என்ன கேட்குறேன்,
ஆனால் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது என்னன்னா மதச்சார்பற்ற சமூக நீதி.
மதசார்பற்ற இல்லை, நான் என்ன கேட்குறேன், இல்லை எனக்கு எனக்கு புரியல, எனக்கு ஒரு டவுட்டாக தான் கேட்குறேன்.
அதில் வராது. இது சொல்லுங்க.
சமூக நீதி அப்படிங்கிறது என்ன?
ரிசர்வேஷன், சமூக நீதி ரிசர்வேஷன் அவ்வளோதான்.
ரிசர்வேஷன், அவ்வளோதானே?
வேலையில ரிசர்வேஷன், ரிசர்வேஷன் தான் சமூக நீதி.
அவ்வளோதான் சமூக நீதி. இதுக்கு போய் வள வளன்னு பேசிட்டு சமூக நீதி அப்படின்னாலே அதான் மதச்சார்பின்மைங்கிறது வந்துருமா இல்லையா?
ஏன் அவ்வளோ பேசுறீங்க?
ஏன் என்னுடைய புரிதல் நான் கேட்குறேன். சமூக நீதிங்கிறது யார் யார் என்னென்ன பேரில் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கான நீதியை எந்த பாரபட்சமும் இல்லாமல், எந்த வித விருப்ப வெறுப்பு இல்லாமல், எந்த சார்புநிலை இல்லாமல் கொடுக்கறது தானே. அதுக்கு பேர் தானே சமூக நீதி.
எல்லாருக்கும் எல்லாம்,
எல்லா எல்லாருக்கும் எல்லாம் தானே. அது அதுவே மதச்சார்பின்மை இன்க்ளூட் பண்ணதானப்பா.
எல்லாரும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும்.
ம் இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்
அதுதான்.
அப்படின்னா அதுக்குள்ளேயே வருது மதசார்பின்மைங்கிறது. சமூக நீதிங்கிறது எல்லா பாரபட்சத்தையும் உடைச்சது தானே.
ஆமாண்டா, அவன
அப்புறம் தனியா கொண்டு வந்து ஒட்டுறீங்க நீங்க மதசார்பு.
இருந்தாலும் மதச்சார்பற்ற சமூக நீதினு ஒண்ணு இருக்கணும்ல.
சரி, அப்படியே வச்சுக்கிடுவோம். இப்ப சிஏஏ பிரச்சனை நடந்தது, சிஏஏ சிஏஏ பிரச்சனை நடந்தது.
சிஐஏ சிஏஏ
சிஏஏ குறித்து உங்கள்கிட்ட என்ன கருத்து இருந்தது? அப்போ விஜய் வந்து ஒரு நடிகரா ஒரு ட்வீட்டாவது போட்டாப்லையா? எங்கேயாவது விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்ததா? ஒரு போராட்டம் நடந்ததா? ஏன் திமுக வந்து ராஜ்யசபால எதிர்க்கிறாங்க, தனிநபர் மசோதா கொண்டு வர்றாங்க. என்னென்னு சிஏஏல நீங்கள் சிஏஏல எங்களுக்கு பல மாற்று கருத்து இருக்குது, அட்லீஸ்ட் நீங்கள் திருத்தமாவது அதில் செய்யறதுக்கு முற்படுறீங்கிற பட்சத்தில் அதில் பாருங்கள், இலங்கை தமிழர்களை நீங்கள் சேர்க்கவே இல்லை, அவங்கள கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு அதை இன்க்ளூட் பண்ணி ஒரு திருத்தத்தோட கொண்ட ஒரு நபர் மசோதா வந்து அண்ணன் திருச்சி சிவா வந்து தாக்கல் பண்ணுறாப்புல. இதை திமுக வந்து தொடர்ந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஏதாவது விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் பண்ணீங்களா?
சரி, அது விட்டுரு. கட்சி தொடங்குனதுக்கு அப்புறம் கேட்குறேன், வக்ஃபுக்கு ஊரே கேஸ் போட்டது இவங்களையும் சேர்த்து போட்டாங்க.
ம்
ஒன்னே எங்க எங்களால் தான் நடந்துச்சு, எங்களால் தான் நடந்துச்சு, ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சானுங்க. இதுவும் அதே எம்ஜிஆர் மாடல் தான். சரி, வக்ஃபு பிரச்சனை நடந்துச்சுல, இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது, இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எங்கேயாவது தெருமுனை கூட்டங்கள், எங்கேயாவது ஆர்ப்பாட்டம், எங்கேயாவது போரா எங்கேயாவது நடத்துனீங்களா? எ- எத- ஏதாவது நீங்கள் பண்ணீங்களா?
இல்லை, அப்போல்லாம் எங்களுக்கு ஒன்றும் ஆர்டர் வரல தம்பி, அப்போல்லாம் ஆர்டர் வரல எங்களுக்கு.
ம் ஆ, சரி, இப்போ ஒன்றும் இல்லை, அங்கங்கே எஸ்ஐஆர், பீகாரில் எஸ்ஐஆர்ன்ற பேரில் வேற வேற மாநிலங்களில், அஸ்ஸாமில், வெஸ்ட் பெங்காலில் இப்படின்னா அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்பட்டு ஆஹ், பங்களாதேஷ்க்கோ இன்னும் பிற இடங்களுக்கோ வந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க. இது குறித்து கருத்து தான் என்ன? மதசார்பற்ற சமூக நீதி தானே? நீ பாஜகவை எதிர்க்கிறீல, இது இதை பற்றி உன்கிட்ட என்னதான் கருத்து இருக்கு?
நீ என்ன நீ இவ்வளோ பேசுறிய, இதெல்லாம் ஆதரிச்சு அன்புமணி இருக்காப்புல இல்லையா?
ம் ம் ஆமா, ஓட்டு போட்டு வந்தாரு.
சிஏ ஆதரிச்சாப்புல, வக்ஃப் வக்ஃபு ஆதரிச்சாப்புல, முத்தலாக் ஆதரிச்சாப்புல, முந்தா நாள் போய் நாகூர் கோயில், நாகூர்ன்ற கோயில் நிற்கிறாப்புல, பின்னாடி அஞ்சு முஸ்லீம் நிற்கிறாங்க.
ஆ ஆ ம் அதுக்கெல்லாம் நீ வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்கன்னா இப்படி போய் நின்றுக்க வேண்டிய தேவை இருக்குமா?
என்ன பண்றது, என்ன பண்றது? இல்ல
மக்கள் உன்னை தானாக வந்து கிளைம் பண்ணிக்க போறாங்க, அவர் எனக்கான தலைவர்ப்பா அப்படின்ட்டு.
இல்லப்பா, எல்லாத்தையும் ஆதரிச்சு முஸ்லீமுக்கு எதிரான எல்லா ஆதரிச்சு விட்டு வந்து நிக்கிறான், நிக்கிறாப்புல அந்த ஆளு.
எதிரானது பூரா ஆதரிச்சுட்டு
அவன் முன்னாடி போய் அஞ்சு முஸ்லீம் நாகூர் கோயில் நிக்க தானே செய்யறாங்க.
அ- அதாவது ஒரு ஒரு தலைவர் வர்றாரு அப்படின்னா அவங்க கட்சியில இருக்கிற நாலஞ்சு பேர் இருக்க தான் செய்வாங்க. அதை அவங்க தான் வந்து யோசிக்கணும். இவன் பூராமே நமக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கானே, இந்த ஆள் கூட நம்ம வந்து நிற்கிறோமாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். சரி, அது ஒரு சைடு. இப்போ அது மாதிரி எதுக்குமே குரல் கொடுக்காம அது என்ன மதசார்பற்ற, நீ அப்புறம் என்ன பாஜக எதிர்க்கிற? இது எம்ஜிஆர் மாடலு. நான் திரும்பி சொல்றேன், இப்போ திராவிடமும் Tamil தேசியமும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, அதை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னா அப்போ periyar படத்தை எதுக்கு வச்சிருக்கிற?
எப்படி?
திராவிடமும் Tamil தேசியத்தையும் மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க, அதனால ஏத்துக்கிறான்.
அதான் மக்கள் மக்கள் ஏத்துக்கிறாங்கப்பா, அதான் மக்கள் ஏத்துக்கிறாங்களா.
periyar அப்புறம் என்னதான் நீ ஏத்துக்கிற
மக்கள் இங்க வந்து periyar வந்து ஒரு பேசப்படும் பொருளா இருக்கிறாரு, அதனால அவரை வச்சு நம்ம மார்க்கெட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு இதுதான், அவ்வளவுதான் தம்பி.
அப்படிங்கிறது தான் பிளானு. நீ யோசிச்சு பாருங்க. இல்ல அந்த ஆள் மாநாட்டுல என்ன சொன்னான்?
இங்க இங்க திமுகவுக்கும் periyar தேவை, bjp க்கும் periyar தேவை.
ஆமா, எப்படி?
எதுக்கணும்ல நம்ம ஆதரிச்சு அரசியல் பண்றோம், periyar தான் நம்ம அரசியல்.
ஓ ஆமா.
பெரியாரை எதிர்க்கல மூலியமா bjp க்கு அரசியல் கிடைக்குது இல்ல, அவ்வளவுதான் தம்பி.
ம் ம் ஆ ஆ ஆ.
ரெண்டே அணி தான் தம்பிங்க, ஒன்னு திமுக அணி, இன்னொன்னு அதிமுக அணி.
அதிமுக அணியா? இது என்ன புதுசா இருக்கு?
நீ வேற எதிர்பார்த்தீல்ல சொல்ல மாட்டேன், அது கிடையாது.
ஆமா, சொல்ல மாட்டேன். சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன்னா,
ஆனா அதிமுக வேற இடத்துல இருக்கிறது வேற விஷயம், திமுக அணி அதிமுக தான், ஆனா அதிமுக bjp ல இருக்கிறது வேற விஷயம்.
அது வேற. ம். அது வேற விஷயம். சரி, இப்ப நான் என்ன கேக்குறேன், அந்த ஆள் மாநாட்டுல என்ன அறிவிச்சாப்ல, நாங்க periyar தான் எங்கள் கொள்கை தலைவர், அவருடைய கடவுள் மறுப்பை மட்டும் தவிர்த்துட்டு நாங்க அவர் ஏத்துக்குவோம், ரெகுலேட் பண்றோம், ஓகே ரைட்டா?
ஆமா, அது மட்டும் கொஞ்சம் நெக்லெக்ட்ஸ் நெக்லெக்ட்ஸ் பண்றோம். அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு எனக்கு.
இப்ப ம்
ஏன்னா பகவத்கீதை வாங்க முடியாது, ராமாயணத்தில் வாங்க முடியாது periyar இருந்தாருன்னா, அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம்.
ம் இ- அதுக்கப்புறம் இந்த ஆள் இப்ப என்ன சொல்றான், திராவிடமும் Tamil தேசியமும் எங்க கொள்கை இல்ல அப்படின்ட்டா.
ஆனா அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் அந்த
அப்ப எதுக்குதான் periyar கடவுள் மறுப்பையும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க?
இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும், ஏன்னா இங்க எல்லாமே இங்க இங்கிலாந்துல விற்கிற நல்ல மீன்கள் விற்கப்படும்.
விற்கிறப்ப மீன்கள் விற்கப்படும். அப்ப அவன அழுகி போன மீனை விற்கிறான். மீன்கள் விற்கப்படும்,
இப்படியே வரிசையா வந்து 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 இங்க வந்து நிப்பாங்க.
விற்கப்படும்.
அவ்வளவுதான்,
தமிழ்நாடு மக்களை இவங்க விற்க போறாங்க, அதுதான் நடக்க போகுது.
அவ்வளவுதான்.
பாஜக டீயும் நாக்பூர்ல ம்
கடைசியா periyar பெரியாரா பெரியாரா who is Peri who is Peri யார் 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 அந்த பெரியவர் அப்படின்னு வந்து கேட்பாங்க.
யார் அப்படின்னு போயிடுவானுங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, கடவுள் மறுப்பையும் இவங்க காத்துல விட்டாங்க, இன்னைக்கு திராவிடத்தையும் காத்துல விட்டாங்கன்னா அப்ப அந்த periyar படத்தை எதுக்கு தான் வச்சிருக்கிற அப்படின்னா அவ்வளவுதான்.
சேல்ஸ் சேல்ஸ் மார்க்கெட்டிங் ஒண்ணு நீ சேல்ஸ் தான்
இன்னைக்கு பெரியாரை பத்தி பேசுனாதான் படமோ ஆர்ட்டோ எதுவுமே இங்க மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க.
காசு விற்கும்
மக்கள் வந்து சரி ரைட்டு, அப்ப அதனால இவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க.
விற்கும் விற்கும்னு சொல்லுங்க. மார்க்கெட்டே தான், மார்க்கெட்டே தான் அவனை. ஆ
சரி, இப்ப திராவிடமும் Tamil தேசியமும் எங்க கொள்கை இல்லை, திராவிடம் எங்கள் கொள்கை இல்லை அப்படின்னா அப்ப அம்பேத்கரையும் நீ எதுக்கு ஏத்துக்கிற?
ம்
ஏன்னா அம்பேத்கர் வந்து திராவிடம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குங்கிறத, திராவிடர்கள் இருக்கிறாருங்கிறத ஏத்துக்கிறாரு அவர்.
ஆமாம்மா. ஆ
அவர் வந்து ஆமா. இன்னொன்னு ஒரு படி மேல போய் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோட ஹிஸ்டரியே, இந்தியாங்கிற துணைக்கண்டத்தோட ஹிஸ்டரியே பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் எதிரானத சண்டை தான் வந்து இது. இப்போ பௌத்தமும் பார்ப்பனியத்துக்கும் எதிரான சண்டைங்கிறது என்ன? அது ஆரிய திராவிட போர் இது.
ம்
அப்ப திராவிடம்ங்கிறதையே நீ ஏத்துக்க மாட்ட, திராவிட அரசியலே நீ ஏத்துக்க மாட்டேன்னா அப்ப periyar அம்பேத்கருங்கிறத அப்போ ஒரு கேலண்டர் படமா வச்சிருக்க.
அம்பேத்கர் ஏத்துக்கலையே இப்ப.
இதைத்தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், இவங்க கொள்கையெல்லாம் வந்து போய் பரப்ப போறது இல்ல, அந்த கூட்டத்தை இப்படி தற்கொலை கூட்டமா தான் வச்சிருக்க போறாங்க.
நம்ம இவங்க நம்ம இவங்க கிட்ட சொல்றதை உள்ள இவர்களுக்கு ஆதரவாக சில பேர் வருகிறார்கள் அல்லவா, அந்த தோழர்களுக்கு அந்த தோழர்களுக்கு நாம் சொல்வது என்னவென்றால், கடவுள் மறுப்பை விட்டு கொஞ்சமாக நெக்லெக்ட் செய்து விட்டு அடுத்து திராவிடத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சுப்போமே அப்படின்னு வந்துட்டு அடுத்து பெரியாரையும் தள்ளி வச்சுட்டு
அவங்கள்ட்ட தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ம் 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 அவன் பெரியாரையும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்ப அம்பேத்கர் அவுட்டு, பெரியாரும் அவுட்டு.
ஏ அம்பேத்கர் எப்படி ரெண்டு பேரும் அவுட் ஆவாங்க?
என்னண்ணா
There forever members, forever leaders, அவங்க எப்படி அவுட் ஆவாங்க?
ஐயா ஐயோ நான் கருத்தியெல்லாம் சொல்ல, இவங்க கட்சியில இருந்து கட் அவுட்ல இருந்து அவுட்டுன்னு சொல்றேன் நான்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? இப்ப அடுத்து இருக்கிறது யாரு? ஐயா காமராசர்.
ஆமா
ம் இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஐயா காமராசர் எங்கேயாவது பெரியார மறுத்திருக்கிறாரா சொல்லு.
இல்லையா? periyar
அதாவது பார்ப்பனர் அல்லாதார் பாலிடிக்ஸ்னு வரும்போது அவர் பெரியார மறுத்திருக்கிறாரா? அதுதான் என் கேள்வி.
periyar சொல்றேன் நான் செய்யறேங்கிறேன் அப்படிதான் சொன்னாரு. அவர் ஸ்டேட்மெண்ட்டே அதுதான்.
அதுதான் ஐயா பேசுறது.
ஒத்த ஸ்டேட்மெண்ட்டே லைஃபே முடிஞ்சு போச்சு, அரசியல் வாழ்க்கையே அதில் வழங்கிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆ
ஆமா, ஏன்னா அவர் இந்த மாதிரியான பார்ப்பனர் அல்லாதார் உரிமைகளுக்காக பேசும் பொழுது அவர் எல்லா நேரத்திலும் பெரியாருடைய ஆதரவு நிலைப்பாடுலாம் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
குலக்கல்வி எதிர்ப்பு இருக்கட்டும், இந்த அமனக்குண்டி சாமியார்களை எதிர்த்ததா இருக்கட்டும், அது எல்லாமே பெரியாருடைய ஸ்டாண்ட் அது இல்லையா?
ஆமாம்.
அதனாலதான் அவர் வீட்டோட வச்சு கொளுத்த பார்த்தானுங்க. இப்படி இருக்கிற ஒருத்தர் கட்சியின் கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு நான் திராவிடமும் இல்லை Tamil தேசியமும் இல்லைன்னு சொன்னா அப்ப அவர் எதுக்கு வச்சிருக்க?
காமராஜர்.
ஆமா
காமராஜர் எதுக்கு வச்சிருக்கா? அப்ப அவர் ஒரு ஒரு செல்லிங் மெட்டீரியலா தான் நீங்க பாக்குற.
இல்லை, அவர் ஒரு இது ஒரு இதுக்காக
அப்ப நீ கட்சியில கொள்கை தலைவர்னு வச்சிருந்தது அம்பேத்கர், periyar அப்படிங்கிறது இந்த முற்போக்கு பேசுகிற இந்த கூட்டத்தை கன்வின்ஸ் பண்ணணும். ஏனைய தலைவர்களை பூரா ஜாதிக்கு ஒரு தலைவரா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து சாதி ஓட்டியும் அப்படியே கவர் பண்ணிக்கலாம், முற்போக்கு ஓட்டத்தையும் அப்படியே கவர் பண்ணிக்கலாம்ங்கிற ஜஸ்ட் ஒரு bjp யினுடைய பி டீம், பி டீம்லாம் கிடையாது, bjp யினுடைய ஒரு அடியாள் படை இது.
இல்லை அவனை சினிமாவில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அடிக்கடி, டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுறேன் சார், டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த படம், எப்படி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளேம்பாங்க.
என்னது டிஃப்ரெண்டா? ம் ம்
அந்த டிஃப்ரென்ஸை காமிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்சியாக இந்த டிஃப்ரெண்ட்டாக காமராஜர் தூக்கி வைக்கிறது, டிஃப்ரெண்ட்டாக வந்து யார் அஞ்சலி மாலா அவங்கள தூக்கி வைக்கிறது, ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்கு தான் அதெல்லாம் வச்சுருக்குறாங்க அவங்க.
டிஃப்ரெண்டா? ஆ ஆமாம். இப்படி சாதிக்கு ஒரு தலைவராக வச்சுக்கிட்டு நான் வந்து முற்போக்கு கருத்தியலை வந்து போட்டு வந்திருக்கிறேன், இவங்க பூரா கொள்கை பிடிப்பு இல்லாமல் இருக்காங்க, நான் எப்படி நட்டு நிமித்திரம் பாருன்னு சொல்றது பூரா இங்கே இருக்கிறவங்களை வந்து ஏமாத்துறதுக்காக தான்.
ம் ம்
இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி இது அவன்கிட்ட பேசுறது இல்லை. இப்போ இவர் ஆதரிக்கிறோம்னு சொல்ற நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல,
போன வாரம் தான் ஒரு கிறுக்கன் வந்தான் பிரவீன் கோட்சேன்னு, அவனே அடிச்சு முடிக்கிறதுக்குள்ள இவன் வந்து நிற்கிறான்.
ஏன் இருக்கிறா?
இவனை அடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே இவன் தலைவன் வந்துடுவான்.
அவன் அவ்வளோதான், இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு.
சனிக்கிழமை நீ ரெண்டாவது நீ புதன்கிழமை புதன்கிழமை தானே, வியாழ வெள்ளி சனிக்கிழமை அந்த ஆள் வந்துடுவான்.
ஆமா, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கு.
ரெகுலர் இன்டர்வெல்ல வச்சிருக்காங்கடா.
வச்சுக்காங்க. ஆமா,
ஒரு ஒரு ரெகுலர் பீரியட்ல நமக்கு ஒரு கண்ணாடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, உளறி தள்ளிட்டே இருக்கிறானுங்க.
ம், அவ்வளோதான். இது வளர்றதுக்கெல்லாம் கிடையாது, உண்மை.
விஷம்
இது வந்து யாருக்கோ இவங்க வந்து பொதுவெளியில சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ள வைக்கிறாங்க.
யாருக்கு என்ன, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தான், வேற யாரு? தம்பி நீங்க அடிங்க தம்பி, நான் பாத்துக்கிறேன், நீங்க அடிங்க தீ அடிங்க நீங்க திமுகவை அப்படின்னு ஓப்பனா சொல்றாங்களே.
நான் உங்க டீம் தான். ம், ஏன்னா இது ஏதோ ஒரு வந்து வழக்கம் போல வளரிட்டாரு, தீப்பண்ணா எடுத்து தீண்டாமை கொளுத்து அதுதான் ஏன் கருத்து அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி வளரிட்டாரு.
ஆ
இது வளர்றதெல்லாம் கிடையாது. அவன் தெளிவா யாருக்கோ ஒருத்தருக்கு மெசேஜ் வந்து சென்ட் பண்றானுங்க, சார் பாருங்க நீங்க சொன்னாப்புல தான் போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் கடவுள் மறுப்பு அப்படி நவுத்தி வச்சாங்க, இப்ப திராவிடத்தை அப்படியே நவுத்தி வச்சாங்க.
கட்சியா கட்சியா கட்சியோட பொதுச் செயலாளர் பேர் சொல்லு,
ஆ இது இப்போ புஷியானந்து அவரு ஆர்எஸ்எஸ் யாரு
பொருளாளர் பேர் சொல்லு, சரி துணை அமைப்பு செயலாளர் பேர் சொல்லு, அமைப்பு செயலாளர் பேர் சொல்லு.
அமைப்பு அமைப்பு செயலாளர் தெரியல.
ஆ அப்படி சொல்லு. இதில் இத்தனை போஸ்டிங் இருக்கு, கட்சி என்ன முழுசா கட்டமைக்க அதுக்குள்ள கட்சின்ட்ட நீ.
ஆமா கரெக்ட். இன்னொரு நாலஞ்சு மாவட்ட செயலாளர் நியமிக்காம கிடக்குது, அது வேற தனி.
ஆ
அதான் இப்ப என்னன்னா, ஒரு வருஷத்துக்குள்ள முதல்ல கடவுள் மறுப்பை நிறுத்தி வச்சாங்க, அப்புறம் திராவிடத்தை நிறுத்தி வச்சாங்க, இன்னும் கொஞ்சம் போனா periyar அப்படி நவுத்தி வச்சிருவாங்க. அதிமுக பேனர்ல இருந்து எப்படி periyar மறைஞ்சாரோ, எப்படி அண்ணா மறைய போறாரோ, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தாவேக்கால் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க சொன்னாப்புல சீமானாவது ஒரு அஞ்சாறு வருஷம் இன்டர்வல் எடுத்துக்கிட்டான். ஆனா இவன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல இது பண்ணிட்டான். இவனை வச்சு நம்ம வந்து திராவிடத்தை அப்படியே இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம், இவங்களை வச்சு நம்ம அப்படியே பெரியாருக்கு ஆள் அப்படியெல்லாம் எதுவுமே திரட்ட முடியாது, இவனை வச்சுட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது, சரியா? அதனால இதனால் பெரியாரை அவர் தூக்கி பிடித்ததால் நான் வந்து அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் தயவு செய்து உங்களுடைய முடிவை வந்து மறுபரிசீலனை பண்ணிக்கங்க.
அவரை தூக்கி பிடிக்கிறேன்.